இருள் நிலை விலகி உயர் அருள் இறை வேலை ஒளி வேலை துவங்கும் அற்புத இந்நாழிகை பொழுதுதனில் உயர் அதிகாலை பொழுதுதனில் ஏற்றமிகு நல்வாசிப் பெருநாள் கண்ட பிரம்ம ஞான சபையாக விளங்கும் பிரபஞ்சமகா சபைக்கு அவ்வை யாம் நித்திய ஆசிதனை சபைக்கு சபை ஆசானுக்கு அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். நல்விழா கண்டு நல்விழா கண்டு நல்விழா கண்டோர்கள் நிலையதை நல்நிலையாய் அவரவர் உயர் உள்நிலைக்கேற்றாற்போல் வளம் சேர்க்கும் அற்புத ஆசிதனை பகிர்ந்திட்ட நல்நிகழ்வாய் நடந்தேறிய சற்சங்கப் பெருவிழாவில் எம் ஐயன் எம் பெருமான் ஏற்றமிகு நல்நிலையாய் கூறிய ஆசிகள் கண்டு அகமகிழ்வோடு ஆர்ப்பரித்து நின்ற அற்புத கணங்களின் இடையே அவ்வை நல்லாசிகளை சூட்சமமாய் பகிர்ந்தோம். அவ்வேளை இவ்வேளையும் பிரபஞ்ச மகா சபையின் சீடர்கள் யாவருக்கும் நாள் துவக்க ஆசிதனையும் வழங்கி ஆற்றலாய் எதிர்வரும் காலங்களில் கிளை சபைகளில் அமர்ந்திருந்து நல் ஆசிகள் வழங்குவோம் எனக் கூறி ஆற்றலோடு ஆற்றலோடு நல்லாசிகளை இந்நன்னாள் ஆசியாய் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் சுபநிகழ்வாய் சித்தனே.